வணக்கம் நண்பர்களே, கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே, வியாழக்கிழமை 10/7/2025 ட்ரா நம்பர் 581. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல்போர்டு 4 8 ABC 814 184, AB 81 18, AC 84 14, BC 41 48, AB AC BC 48 84. இது 3 மணி குழுக்கள். இதில் போர்டு மட்டும் வைத்து விளையாடுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏதாவது ஒன்று வர வாய்ப்புள்ளது. அதாவது 1 மணிக்கு 1 4 2 என வந்துள்ளது. திரும்பவும் 1 அல்லது 4, இது மிஸ் ஆனால் 8 வரும். ஆகையினால் இப்படி கொடுக்கப்பட்டுள்ளது. காரணம் 1 மணி 30 நிமிடத்துக்கு கொடுக்கப்பட்ட குழுக்களில் டிக்கெட்டுகள் 75 லட்சம் விற்பனை ஆகாதனால் அதை போன்று வந்துள்ளது. திரும்ப அது 848 என ஒரு வாய்ப்பு வந்தது. திரும்பவும் வந்தால் 8 வரும். அதை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளது. இதை அவரவர் இன்று அளவாக வைத்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.